அவனா நம்மளா பார்த்துடலாம்.
எது பதிலடிங்கிறத பற்றி ஒரு தெளிவு இருக்கணும்ல. எது பதிலடி?
கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும்.
அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம். நான் என்ன கேட்பேன், முதல்ல செய்யுங்களேன், பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பேஸ் கேம்பை இம்மீடியட்டாக நம்ம பார்டரை கிராஸ் பண்ணி போய் நம்ம அடிச்சிருக்கோம்னு வைங்க. அதையே இது வரைக்கும் பண்ணலை.
100% நான் அதை வந்து செய்ய முடியாது.
எவனோ ஒருத்தன் வந்து என்னுடைய நாட்டோட யாத்திரை வந்து அடிச்சுட்டு போனான்னா நாங்கள் வந்துக்கிட்டு வந்து வாய மூடிட்டு இருப்போமா? புல்வாமாவுக்கு அடுத்து மறுபடியும் இதை பண்ணுறாங்கன்னா என்ன தெரியுது? நம்மளை பற்றி அவங்களுக்கு பயம் இல்லைன்னு தெரியுது.
இல்லை, இப்போ இது வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கான பிரச்சனை தானே அது? காஷ்மீரில் பலியான இந்துக்களுக்கு கண்ணீர் அஞ்சலின்னு தான்.
பாதிக்கப்பட்ட மக்களில் ஒருத்தர் வந்து முஸ்லீம். அப்போ இங்கே வந்து வந்து ஹிந்துக்களை மட்டும்தான் கொண்டாங்கன்னு சொல்லி எங்கே இருக்குது? தீவிரவாதிகளுக்கு மதம் கிடையாது. இப்போ கோட்ஸே வந்து ஒரு தீவிரவாதி, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னார். அப்போ இந்துக்கள் எல்லாரும் தீவிரவாதிகளா? முதல்ல இதுக்கு அமித்ஷா வந்து நிச்சயமாக பதில் சொல்லணும். காஷ்மீரில் எந்த அமைதி நிலவுச்சுன்னு நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நாங்கள் 37.
அது ஒரு மயான அமைதிங்கிறீங்களா? சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு balachandran ias அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ். வணக்கம்.
சார். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில் நடந்த தீவிரவாதிகளின் தாக்குதல், அதில் 26 பேர் பலியானாங்க, 10 பேர் காயமடைந்தாங்க. இதற்கு இந்தியா அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் அரசியல் ரீதியான சில முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தானும் அதற்கான அரசியல் ரீதியான பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. அதில் முக்கியமாக பார்க்க போனால் பாகிஸ்தானுக்கான சிந்து நதிநீரை நிறுத்தி வைப்பது அப்படிங்கிற அந்த முடிவு, அது இப்போ பாகிஸ்தான் தரப்பில் வந்து இது ரொம்ப ஆபத்தான முடிவு, இது மக்களுக்கு எதிரானது அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த சூழலில் இரு நாடுகளுக்குமான அந்த பகை இருக்கு இல்லையா, அது வந்து பெரிதாயிட்டே போகுது. இது ஒரு போர் சூழலுக்கான முகாந்திரமாக தெரியுது அப்படின்றத பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து சிந்து நதி நீர் இதை வந்து இவங்க டெம்பரரி சஸ்பென்ஷன் தான் சொல்லியிருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோன்னு. இப்போ அந்த நதி நீரை நிறுத்தி வைக்கிறதுக்கு நம்மகிட்ட என்ன ஏற்பாடு இருக்குது? நம்ம பெரிய டேம் கட்டி வச்சுருக்கோமா? முன்னாடியே நதி அத்தனையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, தண்ணி போக விடாமல் இருக்கிறதுக்கு? அப்படி ஒன்றும் இல்லை. அதனால் இன்றைக்கி முடிவெடுத்தாலுமே அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன்னா அதுக்கு சில மாதங்கள் ஆகும். பாலிசி டெசிஷன் இவங்க சொல்லியிருக்கிறது வந்து பாகிஸ்தானியர்களுக்கு பயத்தை கிளப்பும். ஏன்னா சிந்து அதனுடைய உபநதிகள் 5, மொத்தம் 6 நதிகளில் கிழக்கு பகுதியில் இருக்க 3 நதிகளுடைய நீர் முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சொந்தம். மேற்கு பகுதியில் உள்ள 3 நதிகளுடைய நீர் வந்து முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு சொந்தம்னு சொல்லி அந்த நதி அக்கார்டு வந்து உருவாச்சு. இப்போது மொத்தம் இந்த 6ஐயும் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா 20 விழுக்காடு நதி நீர் தான் நமக்கு கிடைக்கிது இந்தியாவுக்கு. அவங்களுக்கு 80 விழுக்காடு அவங்களுக்கு போய் சேருது. இது on the face of it நமக்கு வந்து ரொம்ப அன்ஜஸ்டாக தெரியலாம். ஆனால் உண்மை என்னென்னா, இப்போ இந்தியா வந்து ஒரு பரந்து விரிந்த நாடு. நமக்கு கோதாவரி இருக்குது, கிருஷ்ணா இருக்குது, நர்மதா இருக்குது, காவேரி இருக்குது, எத்தனையோ நதிகள் நம்ம நாட்டில் இருக்குது. அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு லைஃப் சப்போர்ட் மாதிரி.
விவசாயத்துக்கு பயன்படுத்துறதை விடுங்க, இந்த நதி நீர் போய் சேரலைன்னா அங்கே வந்து குடிநீரே கிடைக்காது பல பகுதிகளில். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அது சீரியாக வந்து பாதிக்கும். அதனால தான் 1960ல் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது ஜவஹர்லால் நேரு வந்து கையெழுத்து போட்டார், அந்த பக்கம் அயூப் கான் கையெழுத்து போட்டார். பொதுவாக இந்தியாவுடைய தலைவர்கள் அந்நேரம் என்ன நினச்சாங்கன்னா, இந்த ராஸ்கல் எவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணாலும் என் தம்பி தானே, எப்படியாவது அவனை வந்து சமாதானப்படுத்தி நம்ம கூட சேர்த்து வச்சுக்கணும்னு தான் நம்முடைய தலைவர்கள் நினச்சாங்க. யாருமே வந்து அந்நேரம் பாகிஸ்தான் அழியணும் ஒழியணும்னு சொல்லி நினைக்கல. அதனால நம்ம ஓரளவு பெருந்தன்மையாக இருந்தோம்னு கூட சொல்ல முடியும். அதே சமயம் மேற்கு பக்கம் 3 நதிகள் அவங்களுக்கு போகுதே, அதில் நம்ம வந்து ஹைட்ரோ பவர் வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்திலே இருக்குது. அதன் மூலம் நம்ம நிறையா தண்ணி, ரொம்ப பெரிய நதி இல்லை, ஒரு 5% வேணால் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எக்ஸாக்ட் ஃபிகர் எனக்கு தெரியாது. இதில் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இந்த நதிநீர் அக்கார்டு பற்றி ரொம்ப பெரிய அதிருப்தி இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய மாநிலத்து வழியாக போகிற நீரை வந்து நாங்கள் வந்து தொடக்கூட முடியாதுங்கிறது என்ன நியாயம்? ஏன்னா அந்த 3 நதி வந்து அவங்க மாநிலத்து வழியாக, அவங்களுக்கும் மாநிலத்துக்கும் தேவை இருக்குது. அதனால் இந்த அக்கார்டு பற்றி ஏற்கனவே வந்து இதை ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லி இந்தியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து அந்த ரிவிஷனில் அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அது தங்களுக்கு எதிராக போக நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. If you look at it from the engineering, technological, social ஃபிலாசபின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த அக்கார்டு வந்து ரிவைஸ் பண்ணணுங்கிற குரல் வந்து பலமாக எழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து இன்றைக்கி சொல்கிறது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், நாங்கள் வந்து அந்த அக்கார்டை வந்து நிப்பாட்டி வைப்போம். அதே மாதிரி இதை சிம்லா அக்ரிமெண்ட் வந்து நாங்கள் வந்து முறிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க பாகிஸ்தான் வந்து. சிம்லா அக்ரிமெண்ட்டில் முக்கியமான போர்ஷன் என்னென்னா, நாங்கள் பங்களாதேஷை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னது. இன்றைக்கி அவங்க தனி நாடு அங்கீகரிக்கலைன்னா அதனால் என்ன வரப்போகுது? உலகம் பூரா பங்களாதேஷை தனி நாடாக அங்கீகரிச்சிருச்சு. எங்கே பிரச்சனை வரும்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். இப்போ இதில் காஷ்மீரில் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குது, இந்தியா இது சொந்தமான நமக்கு சொந்தமான இதில் வந்து அவங்க வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஃபோர்ஸை நிப்பாட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை வந்து இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரெண்டு நாடும். நீங்கள் வந்து பாகிஸ்தான் காஷ்மீர் விட்டு போகணும்னு சொல்கிறதுனா நம்ம பேச்சுவார்த்தை மூலம் அதை சார்ட் அவுட் பண்ணுவோம், நாங்கள் ஃபோர்ஸை யூஸ் பண்ண மாட்டோம். இந்தியா வந்து அந்த கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து இருக்கிற இடத்த விட்டு இன்னும் நைஸாக இங்கே வர்றது இந்த பேச்செல்லாம் வச்சுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லியிருக்கு. அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த சின்ன சின்ன ஸ்கர்மிஷஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்லா அக்ரிமெண்ட்டை உடச்சிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறதுல
இல்ல, இப்போ பாகிஸ்தான் தரப்புலையும் இப்போ இந்தியர்கள் வந்து வெளியேறணும், ஏப்ரல் 30க்குள்ள வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவும் வந்து பாகிஸ்தானுக்கான விசாவை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் ஒரு டெம்பரரி மெஷருங்க. அது சரியாக சொல்கிறதுனா சரி, ஒரு பப்ளிக் ரிலேஷன் எக்ஸசைஸ் தான் சொல்லுவேன் இதையெல்லாம். இப்போ
இல்லை, ஒரு காமன் மேன் பார்வையிலேருந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
அப்போ பதிலடி எது பதிலடிங்கிறத பற்றி ஒரு தெளிவு இருக்கணும்ல. எது பதிலடி? இப்போ அவங்க வந்து அவங்களுடைய பார்டர்லேருந்து ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ளே என்னமோ தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குன்னா, நம்முடைய இன்டெலிஜென்ஸுக்கு வந்து நிச்சயமாக தெரியணும், இந்த மாதிரி தீவிரவாத குழுக்களை வந்து எங்கே பேஸ் கேம்ப் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியணும். கண்டிப்பாக பேஸ் கேம்ப் வச்சுருப்பாங்க. அப்போது இப்படி ஒன்று நடந்த உடனே அந்த பேஸ் கேம்பை இம்மீடியட்டாக நம்ம பார்டரை கிராஸ் பண்ணி போய் நம்ம அடிச்சிருக்கோம்னு வைங்க, எந்த உலக நாடும் நம்மளை வந்து பழி சொல்லாது. உலக நாடு என்ன சொல்லுவாங்க, நீ அங்கேருந்து வந்து அவங்கள வந்து இன்னசென்ட் பீப்புளை கொண்டுன்னா நாங்கள் அவங்க பதில் கிடைச்சாங்கன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதையே இது வரைக்கும் பண்ணலை.
இல்ல, நேத்தே சன் டிவி விவாதத்துல இப்ப முன்னாள் ராணுவ அதிகாரி இருக்கும்போது 100% நான் அதை வந்து செய்ய முடியாது, தீவிரவாத குழுக்கள் வந்து அதையும் மீறி செயல்பட தானே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொன்னாங்களே.
100 விழுக்காடு செய்ய முடியாதுன்னா 80 விழுக்காடு செய்யலாமா? 60 விழுக்காடு செய்யலாமா? 40 விழுக்காடு செய்யலாமா? ஏன் ஒரு விழுக்காடு கூட செய்யாமல் இருக்காங்க? அது கேள்வி வராதா? அதுக்கப்புறம் வந்து கனவிலும் எதிர்பார்க்காத அளவுக்கு கடுமையான
கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும்னு பிரதமர் சொல்றாரு.
ஆமாங்க, பிரதம மந்திரி இதுக்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன் என்ன சொன்னார்? 15 நாளில் வந்து எல்லாமே சரியாக போகலன்னா என்னைய இதில் வந்து சவுக்கால் அடிங்கன்னு சொல்லி சொன்னார். யாராவது சவுக்கு எடுத்து கொடுத்தாரா அவர் 15 நாள் கழிச்சு? இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் பிரேவடம்னு சொல்லுவாங்க. சும்மா அப்படி வெத்து வேட்டுத்தனமாக பேசுறது. ஒரு நாட்டுடைய பிரதமர் வந்து பேசும்போது அவருடைய வார்த்தைக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் உண்டு. அவர் சொன்னால் அது நடக்கணும். அப்போ தான் அதுக்கு வந்து அந்த வார்த்தைக்கு வந்து மரியாதை இருக்கும். ஆனால் இது வரைக்கும் இவங்க சொன்ன எதுவுமே வந்து அந்த மாதிரி இவங்க நடத்தி காட்டினது இல்லையே உள்ளூர் பாலிடிக்ஸ்லேயே. அப்போ இப்போ இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் ஏகப்பட்ட ப்ரெஷர் இன்டர்நேஷ்னலி வரும். இப்போ இவங்க மேலே
இப்போ ஆனால் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கான ஆதரவு தான் நிலைப்பாடு தான் எடுத்திருக்கிறாங்க இந்த விஷயத்துல. ட்ரம்ப் பேசியிருக்காரு மோடி கிட்ட.
ஆமாம் ஆமாம், அதாவது பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு ஆதரவு நிலை எடுத்திருக்காரு. அதை எல்லா நாடுகளும் இது அந்த நிலையை எடுக்க போகிறாங்க. யாருமே வந்து இதுலேருந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இந்த உள்ளூர் யாத்ரீகர்களை வந்து சுட்டுக் கொல்றதை நியாயம்னு சொல்ல மாட்டாங்க. அடுத்து வந்து இந்தியா என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அந்த நடவடிக்கையை அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா? இப்போ தண்ணி நிப்பாட்டுறதுலேயே வந்து உலக நாடுகள் எல்லாரும் இல்லை, இது ஹியூமானிட்டேரியன் ஜஸ்ட்னு பார்த்தா நீங்கள் அதை செய்யக்கூடாது. யாரோ சில பேர் வந்து உங்கள் ஆளுங்க சில பேர் கொண்டுட்டாங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் என்ன ஒரு 10 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் விடுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு பேசுகிறவங்க அதிகமாக இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன செயல் செய்ய போகிறோமோ அந்த செயல் வந்து உலக நாடுகளில் பல நாடுகளுடைய அங்கீகாரத்தை பெறுவதாக இருக்க வேண்டும். செய்யக்கூடிய செயல் வந்து நமக்கு வந்து தெளிவு இருக்கணும், என்ன செயல் செய்ய போகிறோன்னு. அந்த தெளிவு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியல. இந்த பாகிஸ்தானில் வந்து பாகிஸ்தான் விசாவெல்லாம் நீங்கள் வந்து காலி பண்ணிட்டு போங்கன்னு நம்ம சொல்கிறோம், அவங்க இந்திய நாடுகளை நீங்கள் காலி பண்ணிட்டு போங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. என்ன நமக்கு பெரிய பலன் கிடைச்சது? அதில் டிப்ளமேட்டிக் ஸ்ட்ரென்த்தை வந்து 50லேருந்து 30ஆக குறைச்சோம் நம்ம, அவங்களும் 50லேருந்து 30ஆக குறைங்கிட்டாங்க. 20 பேர் வந்து பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது.
இல்ல, பாகிஸ்தான் வான்ல இந்திய விமானத்திற்கான தடை.
இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கிறது. இப்போ அந்த இதில் வந்து போர் நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் கூட 1947 47 ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தபோது கூட அந்நியாரமும் இந்தியா வந்து அந்நேரம் பாகிஸ்தான் வந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் இருந்தது. பங்களாதேஷ் வந்து கிழக்கு பாகிஸ்தான் இருந்தது. அந்நேரம் நம்முடைய வான் எல்லை வழியாக பறக்கிறத வந்து நேரு வந்து தடுத்து நிப்பாட்டல. அது சில பேர் அந்நேரம் கேள்வி கேட்டாங்க. ஆனால் நேரு சொன்னார், இவர்கள் செய்கிற சில தீய செயல்களுக்காக மக்களை துயரப்படுத்துவது என்பது சரியாக இருக்காது. அது ஒரு ஹியூமானிட்டேரியன் ஜெஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்நியாரம். அந்த மாதிரி ரொம்ப பெருந்தன்மையாக இருந்த நாடு தான் இந்தியா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு வந்து பெருந்தன்மையாக இருந்த நாடு 65 நம்ம சும்மா இருந்தோமா? பெருந்தன்மையாக எங்களையெல்லாம் வந்து அடிச்சுட்டு போங்கன்னு சொன்னோமா? இல்லையே. 71 வந்து அந்த கிழக்கு பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்த ரெஃப்யூஜிஸ் ஏறக்குறைய 1 கோடி பேரோ என்னமோ இங்கே வந்து ரெஃப்யூஜியாக வந்தாங்க. அப்போது ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஜெயபிரகாஷ் நாராயணன் நம்முடைய தூதுவராக வந்து நல்லெண்ண தூதுவராக மிஸ்ஸஸ் காந்தி அனுப்பினாங்க. ஏன்னா ஜெயபிரகாஷ் நாராயண் எந்த பதவியுமே வகிக்காத, ஆனால் உலக மக்களின் பெரும் மதிப்பிற்குரிய ஒரு மனிதராக இருந்தார். மகாத்மா காந்தி மாதிரி இருந்தார். அப்போ அவர் போய் ஒரு வார்த்தை தான் சொன்னார் அங்கே ஆஸ்திரேலியா போய், உங்களுடைய மொத்த ஜனத்தொகை எவ்வளவோ அந்த அளவு ஜனத்தொகை எங்கள் நாட்டு மேலே வந்து திடீர்னு சொல்லி வந்து விழுந்தா நாங்கள் எப்படி இதை வந்து சமாளிப்போம்? அந்த கேள்வி ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அப்போ அந்நேரம் அந்த போரில் வந்து நம்ம எந்த தயக்கமும் காட்டல, நம்ம போரில் வெற்றி கண்டோம். அடுத்து சிம்லா கார்டு வந்து அவங்கள பணிய வச்சது தான், சந்தேகமே இல்லாமல். பங்களாதேஷ்ங்கிற நாடை நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறது அவங்களுக்கு எளிதான ஒரு செயல் இல்லை. ஆனால் அப்படி பணிய வச்சோம். இன்றைக்கி நான் கேட்குறது, இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, நீங்கள் அடுத்து வந்து டூயபிள் ஆக்ஷன், செய்யக்கூடிய காரியங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஏன்னா இந்திய மக்கள் கோபமாக இருக்காங்க, நாங்களாம் கோபமாக இருக்கோம், எல்லாருமே கோபமாக இருப்போம். எவனோ ஒருத்தன் வந்து என்னுடைய நாட்டோட யாத்திரை வந்து அடிச்சுட்டு போனான்னா நாங்கள் வந்துக்கிட்டு வந்து வாய மூடிட்டு இருப்போமா?
இல்ல, அது ராணுவ ரீதியான தாக்குதல்ன்றதும் சரியா இருக்காதுன்ற மாதிரியான விஷயங்களையும் முன்வைக்கிறாங்க. உடனடி பதிலடின்றது வந்து எந்த அளவுக்கு நம்ம அது வந்து கை கொடுக்கும், அப்படி அப்படி யோசிக்கிறதும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் எல்லா நாடும், பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயாக இருக்கட்டும், நம்முடைய ராவாக இருக்கட்டும், யூஎஸ் உடைய சிஐயாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஒரு நாட்டுடைய அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் மொசாத் இஸ்ரேலுக்கு வந்து இருக்குது. மொசாத் வந்து one of the most powerful spy agencies in the world. அத்தனை இடத்துலையும் அவங்களால உளவாளிகளை வந்து நியமிக்க முடியும், அவங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியும். அதனால் வந்து தேவைன்னு சொல்லி வந்தபோது இரக்கம் இல்லாமல் குரூரமாக அவங்களால வந்து ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். இதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போது ஒரு அமெரிக்காவை பற்றி ஒருத்தங்க வந்து விரோதம் பண்ணிக்கூடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? பல காரணங்களில் ஒன்று, அவன் நினைச்சாரு சிஐ அனுப்பி என்னுடைய நாட்டு ஜனாதிபதியே காலி பண்ணிடுவான். ஏன்னா பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அது மாதிரி இப்போது நமக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு ஸ்பை ஆர்கனைசேஷன் இருக்குது, ஐஎஸ்ஐ இருக்க மாதிரி இங்கே ரா இருக்குது. அப்போ அவங்களுக்கும் சொல்லி ஒரு பலம் இருக்குது. அந்த பலத்தை வச்சு எந்த சத்தமுமே இல்லாமல் யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மேலே நம்ம நடவடிக்கை எடுத்தோம்னா, நடவடிக்கை கூடிய ஆற்றல் நமக்கு இருந்ததுன்னா, நம்முடைய இன்டெலிஜென்ஸ் சரியானபடி இருந்ததுன்னா அவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. இப்போ புல்வாமாவுக்கு அடுத்து மறுபடியும் இதை பண்ணுறாங்கன்னா என்ன தெரியுது? நம்மளை பற்றி அவங்களுக்கு பயம் இல்லைன்னு தெரியுது.
இல்ல, இப்ப இது வந்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கான பிரச்சனை தானே அது?
ஆமாம், பாகிஸ்தான் இந்தியாவுக்கான பிரச்சனை தான். சில பேர் இந்து முஸ்லீம் பிரச்சனை ஆக்க பார்க்குறாங்க. அதை விட கேவலமானது எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களில் ஒருத்தர் வந்து முஸ்லீம், அவர் வந்து இவங்களெல்லாம் கூட்டு போன பையன், அவர் வந்து அந்த இவங்களுடைய துப்பாக்கியை பறிக்க போன போது அவரையும் சுட்டு கொண்டிருக்காங்க. அவர் வந்து ஒரு முஸ்லீம். அப்போ இங்கே வந்து வந்து ஹிந்துக்களை மட்டும்தான் கொண்டாங்கன்னு சொல்லி எங்கே இருக்குது? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக வந்து தேவையான நிவாரணம்லாம் கொடுத்தது நம்முடைய காஷ்மீரத்து மக்கள். அவங்க எல்லாருமே முஸ்லீம்ஸு. அப்போ இங்கே வந்து என்ன மதம் இருக்குது?
இஸ்லாமியர்கள் உதவி செஞ்சாங்க, இஸ்லாமியர்கள் தான் காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இன்னும் இருந்துகிட்டே இருக்குல்ல, அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன்னா இஸ்லாமியர்களை பற்றி ஒரு மதச்சாயம் பூசணும்னு சொல்லி ஒரு முனைப்பு நடந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
காஷ்மீரில் பலியான இந்துக்களுக்கு கண்ணீர் அஞ்சலின்னு தான் சொல்றாங்க சில அரசியல்வாதிகள்.
ஆமாம், அதே ரொம்ப தப்பு அப்படி சொல்கிறது. இப்போது 1965 வந்து இந்தோ பாகிஸ்தான் வார் நடந்தபோது நம்ம காஷ்மீர் ஃப்ரண்ட்டில் தான் நினைக்கிறேன், வெஸ்டர்ன் ஃப்ரண்ட். அப்போ நம்முடைய ஒரு போர் வீரர் ஒருத்தருக்கு வந்து துப்பாக்கி குண்டு அத்தனையும் காலியாச்சு. அவருக்கு துப்பாக்கி இருந்தால் அத்தனை குண்டும் காலியாச்சு. எதிரிகள் சூழ்ந்திருக்காங்க. இந்த பயனட்னு சொல்லுவோம், சனியன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. கத்தி ஒன்று துப்பாக்கியோட சேர்ந்துருக்கணும். அந்த கத்தி எடுத்தார். எடுத்துட்டு நேராக போனார். 6 பேரை வந்து குத்தி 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 கொன்னார். அவர் உடம்ப சல்லடக்கண்ணா துவைச்சாங்க எதிராளிகள். ஏன்னா அவங்க எல்லாட்டையும் துப்பாக்கி கொண்டு இருந்தது. அப்படி செத்த அந்த இந்தியன் சோல்ஜருடைய பேர் என்ன தெரியுமா? அயூப் கான். எங்க மதம் வந்தது? ராஜா தேசிங்குடைய ஆற்காடு நவாப் எதிர்த்து அவர் வந்து தன்னுடைய சுதந்திரத்துக்காக போராடினார் அந்த காலத்தில். அவருடைய படை தளபதி பேர் என்ன? மெஹபூப் கான். நமக்கு வந்து சரித்திரம் தெரியணும், நம்முடைய மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியணும். மற்ற இந்த பாருங்க, தீவிரவாதிகள் எல்லா மதத்திலும் இருப்பாங்க. தீவிரவாதிகளுக்கு மதம் கிடையாது. இப்போ கோட்ஸே வந்து ஒரு தீவிரவாதி, மகாத்மா காந்தி சுட்டு கொன்னார். அப்போ இந்துக்கள் எல்லாரும் தீவிரவாதிகளா? இந்துக்களாகவோ முஸ்லிம்களாகவோ கிறிஸ்டியர்களாகவோ பிறந்த சில கேடுகெட்ட மனிதர்கள் தீவிரவாதிகளாகிறாங்க. அதனால அந்த மதத்தையும் சொல்ல முடியுமா? அதனால அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறதே தப்பு.
இது வந்து ஒரு சதி திட்டம், இது வந்து அரசியலுக்காக செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விவாதங்கள் நடக்கிறது எப்படி பாக்குறீங்க?
I don't want to comment on it. அதுக்கு வந்து ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது.
ஏன்னா இப்போ ஊடகங்கள்ல வந்து இப்போ நேற்று கூட விவாதத்துல ஜென்ராம் சார் சொன்னாரு, ப்ரோவோக்கிங்கா பேசுறது இருக்கு, பதிலடி கொடுத்துட்டாங்க, அவங்கள வந்து கதையை முடிக்க போறாங்க அப்படின்னு பேசுறதே வந்து இன்னொரு மோசமான அரசியல் தான் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நிச்சயம். அதாவது இது சதித்திட்டம்ங்கிறத பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஆனால் நடந்ததை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு தாராளமாக சொல்லலாம். இப்போ பிரதம மந்திரி பேசலாம், நான் அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கான முயற்சின்னு தான் பார்ப்பேன். நாங்கள் அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம். நான் என்ன கேட்பேன், முதல்ல செய்யுங்களேன், பேசிக்கிட்டே இருக்கீங்க. புல்வாமாவுக்கு அடுத்து தான் என்ன செஞ்சு, புல்வாமாவுக்கு அடுத்து இவங்க வந்து துல்லிய தாக்குதல் நடத்தணும்னு சொன்னாங்க. அங்கே சில பேர் என்ன சொன்னாங்க, அங்கே 4-5 தென்னை மரம் இருந்துச்சு, அது தவிர ஒன்றுமே இல்லை, அவங்க ஏற்கனவே காலி விட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் என்ன சாலிடாக என்ன பண்ணீங்க? இதை நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, டிஃபென்ஸ் மேட்டர். நீங்கள் லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு சொல்லுங்கள். உங்களுக்குள்ள வந்து cabinet committee on security affairs இருக்குது. அந்த இதில் வந்து நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை கூப்பிடுங்க, கூப்பிட்டு சொல்லுங்கள் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. ஏன் சொல்ல முடியல?
இப்போ அரசியல் ரீதியா பார்த்தோம்னா இதே இப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தால் வந்து இந்தியாவுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்றத வந்து பாஜக சொல்லியிருப்பாங்க.
இந்தியாவை எப்படி கூறு போடுறாங்க பாருங்க அப்படின்ற விமர்சனங்களை முன் வச்சிருப்பாங்க. அந்த அரசு நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் அப்படி சொல்லிச்சுன்னா இவங்க தேச துரோகிகள்னு சொல்கிறாங்க. புதுசாக ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, அர்பன் நக்சலைட்னு சொல்லுவாங்க. ஒரு அரசுக்கு எதிராக இருப்பது ஒரு தேசத்துக்கு எதிரானதல்ல. நான் இந்த நேரத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பேச்செல்லாம் நமக்குள்ள தான். இந்த நேரம் நம்ம பாகிஸ்தானில் போய் சொல்ல போகிறோமா? இல்லை அவங்க பண்ணது தான் எங்களுக்கு வந்து திருப்தி இல்லைன்னு சொல்ல போகிறோமா? நிச்சயமாக சொல்ல மாட்டோம். நமக்குள்ளே பேசும்போது இதெல்லாம் சொல்லுவோம். நம்ம நம்முடைய அரசுக்கு பின்னாடி தான் இப்போ நிற்கணும். ஆனால் அதே சமயம் அரசு வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். இதில் வந்து இது இந்துக்களை வந்து சுட்டு கொன்றார்கள், யாராவது ஒருத்தர் அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தங்களை போட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையாக இருந்ததுன்னா ரொம்ப பெரிய தப்பு. இதே மாதிரி தான் இது கொரோனா வந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு முஸ்லீம் கான்ஃபரன்ஸ் இங்கே நடந்தது, அதனால தான் இந்தியாவுக்கு கொரோனாவே வந்துச்சுன்னு சொல்லிட்டு கதை விட்டாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு. தொடர்ந்து பிரச்சாரம் அது மாதிரி பண்ணாங்க. கடைசியில் உயர்நீதிமன்றம் சொன்னாங்க, இல்லை இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது நீங்கள் பிரச்சாரம், அதுக்கு ஆதாரமே கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த மாதிரி பேசுறதுலாம் தவிர அது தவிர்க்கப்படும்.
காஷ்மீரில் அமைதி திரும்பிருச்சு. ஆர்டிகல் 370 ரத்து பண்ணதுக்கு பிறகு அங்க வந்து அமைதி திரும்பிருச்சு. ஆனா அதை கெடுக்கிறதுக்கான சதிகள் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அமைதி திரும்பிருச்சுன்னா எப்படி கெடுக்கிறதுக்கான சதிகள் வந்து வெற்றிகரமாக இருந்திருக்கும்? முதல்ல இதுக்கு அமித்ஷா வந்து நிச்சயமாக பதில் சொல்லணும். ஏன்னா இவர் தானே சொன்னார், பிரைம் மினிஸ்டர் இவரும் சேர்ந்தான்னு சொன்னாங்க, காஷ்மீரில் போய் ஷூட்டிங்லாம் வச்சுக்கோங்க, படமெல்லாம் எடுங்க, அமைதியான சூழல் வந்துருச்சு, இவங்கெல்லாம் சுற்றுப்பயணம் போங்க அப்படின்னு சொல்லி இவங்க தானே சொன்னாங்க. இவங்களை நம்பித்தானே.
இல்லை, அங்க தேர்தல் நடந்துருச்சு, அங்க வந்து முதல்வர் தேர்ந்தெடுத்துட்டாங்க.
ரெண்டு காரணங்களினால் அமைதி ஏற்பட முடியும். ஆங்கிலத்தில் வந்து செப்பல்கரல் சைலன்ஸ்னு சொல்லுவாங்க, கல்லறையின் அமைதி. இங்கே என்ன அமைதி இங்கே நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. நல்ல அமைதிங்கிறது என்னது? நல்லறையின் அமைதி. மக்கள் சுதந்திரமாக ஃபீல் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, அதுதான் உண்மையான அமைதி. காஷ்மீரில் எந்த அமைதி நிலவுச்சுன்னு நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதனால் இப்போ இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க காஷ்மீரில் அமைதி நிலவிருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் 370 இல்லை, அப்படியும் இருந்திருக்கலாம்.
அது ஒரு மயான அமைதிங்கிறீங்களா?
ஏன்னா அப்படி இல்லைன்னா ஏன் மக்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு அட்டாக் வந்து வரும்பொழுது முதல்ல நமக்கு என்ன தெரியணும்னா ஃபீல்டு இன்டெலிஜென்ஸ். இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதில் வந்து ஒரு 30 கான்ஸ்டபிள் இருப்பாங்க. அவங்களுடைய ஏரியா வந்து ஒரு 100 ஸ்கொயர் மைல், அது ஒரு 50 ஸ்கொயர் மைல் வைங்க. இவங்க அத்தனை இடத்துலையும் போய் நிற்க முடியுமா? முடியாது. ஆனால் இதுக்காகத்தான் நம்ம வந்து ஃபீல்டு ஆப்ரேஷன் சொல்லிட்டு இது இன்ஃபார்மர்ஸ்னு சொல்லுவோம். அந்த இன்ஃபார்மர் வச்சுருக்கோம். அந்த இன்ஃபார்மர் எப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லுவார், இந்த போலீஸ் ஸ்டேஷன் தனக்கு பாதுகாப்பான இடம், இங்கே சொல்கிறது மூலம் எனக்கு எந்த இடைஞ்சலும் வராது அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுன்னா அவர் வந்து சொல்லுவார். அதே மாதிரி காஷ்மீரத்தில் எல்லா இடத்துலையும் சோல்ஜர் வந்து நிப்பாட்டி வைக்க முடியுமா? ஏற்கனவே நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க நிஜம்தான். ஒவ்வொரு இன்ச்சுக்கும் சோல்ஜர் நிப்பாட்டி வைக்க முடியாது. அப்போ நம்முடைய உண்மையான சோல்ஜர் யார்? நம்முடைய மக்கள். இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து என்ன நடந்துச்சு? ஸ்ரீலங்காவில் வந்து சைனாக்காரங்க வந்து லேசாக வந்து காலடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள தமிழர்கள் வந்து நமக்கு அரணாக இருந்தாங்க ஒரு காலத்தில். அங்கே என்ன நடக்குதுங்கிறதுக்கு பெர்ஃபெக்ட் இன்டெலிஜென்ஸ் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருந்தது. அதை காலி பண்ணிட்டோம் இன்றைக்கி, அது வேறு விஷயம். அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள மக்கள் தான் நம்முடைய உண்மையான பாதுகாவலர்கள். அவங்ககிட்ட இருந்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வர்ற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம மேல் நம்பிக்கை இருக்கணும். அது எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இன்னொன்று, இராணுவ பணிக்கு ஆட்கள் எடுக்கிறத வந்து குறைச்சிட்டாங்க.
ஆமாம், அது உண்மைதான். அதே சமயம் அந்த இன்னொரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்களே இப்போ, அக்னிபாத், அது வந்து ஒரு மோசமான ஸ்கீமு.
அக்னிபாத்.
இது இன் ஜென்ரல் கான்டெக்ட் அதை பற்றி பேச முடியும். ஆனால் இன்னைக்கு அதுதான் இதுக்கு காரணம்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஆனா இந்தியா அதை எதிர்கொள்வதற்கான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எதை எதிர்கொள்வதற்கு?
இப்ப பாகிஸ்தான் இந்தியா போர் மூண்டால் அப்படி பேசப்படுது.
அதாவதுங்க, இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடு, பொருளாதார பலம் பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. நமக்கு ஒரு செட்பேக் ஆச்சுன்னா திரும்ப அதை சரி பண்ணுறதுக்கு சில வருடங்கள் ஆகும். பாகிஸ்தானுக்கு வந்து அந்த மாதிரி பயம் எதுவுமே, அது ஏற்கனவே ஃபினிஷ்டான நாடு. அவங்ககிட்ட என்ன பொருளாதார பலம் இருக்குது? அதனால் அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. நம்ம தான் அதை பற்றி கவலைப்படணும். அப்படி இருக்கும்போது ஒன்று சொன்னாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒன்று சொன்னான்னு நினைக்கிறேன். 12லேருந்து 15 நாளைக்குள்ளே நீங்கள் போர ஆரம்பிச்சிங்கன்னா, போகிற முடிவுக்கு கொண்டு வர முடியலைன்னா நமக்கு வந்து ரொம்ப பெரிய பொருளாதார பின்னடைவு நடக்கும். அதெல்லாம் யோசித்து வச்சு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் முடிவு எடுக்க. இன்னொன்று, அப்படி போர் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா உலக நாடுகளுடைய ஆதரவு நமக்கு இருக்கணும். உலக நாடுகள் எப்போ ஆதரவு கொடுக்கும்? இந்த வந்த தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தான் அரசுடைய பிளெஸ்ஸிங்கோடு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சந்தேகம் இல்லாமல் நம்ம வந்து நிரூபணம் பண்ணக்கூடிய நிலைமையில் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் இதே வந்து ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட் பாகிஸ்தானே, அப்போ எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இது எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டு தான் போரா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கணும்.
ஆனா இந்த தாக்குதலையே ஒரு இயக்கம் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியில வருது சார்.
ஆமாம், நிஜம்தான். அந்த இயக்கம் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அந்த இயக்கத்துடைய பேரண்ட் ஆர்கனைசேஷன் வந்து பாகிஸ்தானில் தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து எல்லாருக்கும் தெரியும். எப்போ பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறது வந்து கதை, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உதாரணமாக மும்பை அட்டாக் வந்தபோது, தாஜ் ஹோட்டல் மேலாம் அட்டாக் நடந்தபோது பாகிஸ்தானிகள் அட்டாக் நடத்துனாங்கன்னு நம்ம சொன்னபோது அவங்க என்ன சொன்னாங்க, அது யாரோ ஸ்டேட்ல சிட்டிசன், அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த இதில் இப்போ ஒரு பையன் மட்டும்தான் உயிரோடு பிடிபட்டான் அந்த அட்டாக் பண்ணதில். அந்த பையனுடைய அம்மா வந்து தாய் பாசத்தின் காரணமாக பாகிஸ்தான்லேருந்து கிளம்பி வந்துட்டாங்க, என் பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு. அப்போ எல்லாரும் உலகத்துக்கே தெரிஞ்சது, அப்போ இவன் பாகிஸ்தான் சிட்டிசன் தான். அது வரைக்கும் பாகிஸ்தான் சொன்னது பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போயும் அது மாதிரி தான் சொல்லுவாங்க, பொய் தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து அது பொய்ன்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய ஆதாரத்தை நம்ம கையில் வச்சிருக்கணும். அது தேவை.
ஒரு காமன் மேனுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? அதாவது அவனா நம்மளா பார்த்துடலாம் அப்படின்னு பேசப்படுது இல்ல சமூகத்துல.
காமன் மேனுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பாகிஸ்தானிய மக்கள் வந்து நம்முடைய மக்கள் தான். ஆனால் பாகிஸ்தானிய அரசு நமக்கு விரோதமான ஒரு அரசு. இதில் நமக்கு தெளிவு இருக்கணும். அந்த அரசை எதிர்த்து நம்முடைய அரசு நடத்துகிற எல்லா விதமான செயல்களுக்கும் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும். அதே சமயம் நம்முடைய அரசை பற்றி நம்ம வந்து சில கேள்விகள் கேட்கணும். நீங்கள் வந்து டூயபிள் ஆக்ஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, செய்யக்கூடிய செயல்கள் என்ன இருக்குது, இதில் உடனடியாக செய்யக்கூடிய செயல்கள் அதை நீங்கள் செய்கிறீங்களா, செய்யலைன்னா ஏன்? இந்த வினாக்கள் வந்து காமன் மேன் வந்து எழுப்பணும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.